ஹாய் ஆல், டுடே நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரான பானிபூரி ரெசிபி தான் வீட்டிலேயே ஹைஜீனிக்காக ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ரெடிமேட் பானிபூரி தான் வாங்கி பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். ரெடிமேட் பானிபூரி எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள்லையுமே இப்போ கிடைக்கிது. ஓகே, இப்போ வாங்க பானி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை எடுத்துக்கலாம். கையில் நல்லா இறுக்கி பிடிச்சி போடுறப்போ ஒரு கைப்பிடி இருக்கணும் ரெண்டுமே. இப்போது இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது நான் சின்ன நெல்லிக்காய் சைஸோட கொஞ்சம் பெருசாக புளி ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது சின்ன துண்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து அதிகமாக சேர்த்த வேண்டாம், கொஞ்சமாக ஒரு கால் இன்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது லெமன் வந்து ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி அதையோட சாறையும் இதில் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லெமனும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஹாஃப் லெமன் இருந்தால் கூட போதும். புளிப்புத்தன்மை ஓரளவுக்கு வேணும் அப்படின்னா ஒரு ஃபுல் லெமனையும் நம்ம அதோட சாறை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இப்போது இந்த பேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட கால் டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்து இப்போது இதை தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் ஒரு மூணுலேருந்து நாலு டம்ளர் தண்ணி வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வந்து அந்த பேஸ்ட்டோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம அதுக்குன்னு ரொம்பவும் தண்ணி விட்டுறக்கூடாது. ஒரு மூணுலேருந்து நாலு டம்ளர் தண்ணி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளிப்பும் உப்பும் நம்ம செக் பண்ணிக்கலாம். புளிப்பு பத்தலைன்னா இது கூட இன்னும் கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா உப்பும் வந்து கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு புளிப்பு எல்லாமே நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போது பானி வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இந்த பானிபூரிக்கான ஸ்டஃப் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அதுக்கு நான் மூணு உருளைக்கிழங்கு பெருசாக எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி வந்து நல்லா மசிச்சுக்கலாம். இது கூட பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அதையும் பொடி பொடியாக நறுக்கி அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ஸ்டஃப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் சாட் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு வச்சுருக்கனால கொஞ்சம் குழகுழப்பு தன்மையாக இருக்கும். நம்ம போட்டிருக்க மசாலா வந்து எல்லாத்துக்கூடயும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அதனால் இந்த ஆனியன் மசாலா எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி கையிலேயே வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. மசாலா வந்து ஒரு பக்கமாக இல்லாமல் உப்பு மசாலா எல்லாமே நம்ம போட்டிருக்க உருளைக்கிழங்கு ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டஃப் ரெடி. நம்ம பொரித்து வச்சுருக்க பானிபூரியில் நடுவில் வந்து உடச்சி விட்டு இந்த மாதிரி ஸ்டஃப்பை உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு அது மேலே கொஞ்சமாக ஆனியன் கொத்தமல்லி இலை வந்து தூவி விட்டு இப்போ நம்ம பானியை இதுக்குள்ளார ஃபில் பண்ணிடணும். இப்போது பானியை ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், சூப்பரான பானிபூரி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளோட இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.